Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு கிரேவி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவியை இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாப்பாடுக்குன்னு எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்காக இப்போ நான் 1 கிலோ அளவுக்கு நண்டு இதை கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இதை நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவி கட்டிக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே விட்டுடலாம். நம்ம நண்டு இது போல் ஆவி கட்டுறதுனால ஈஸியாக நண்டு வெந்துடும். அது இல்லாமல் இதை நம்ம உடைச்சோன்னா நல்லா சொல சொலையாக நமக்கு அதில் இருக்கிற சதையெல்லாம் நமக்கு ஈஸியாக உடைக்க வரும். அதுக்காக தான் இது போல் நான் ஆவி கட்டுறேன். இப்போ 10 நிமிஷம் ஆனோடனே நண்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த நண்டு நல்லா வெந்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் இதை பிளேட்டில் இறங்கியிருக்கு. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்காக இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே லவங்கப்பூ 2 சேர்த்துக்கலாம். சீ ஃபுட்டுக்கு எப்போவுமே மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் பார்த்து குறைவாக தான் சேர்க்கணும், இல்லை காரம் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்தா போதும். இது கூட பச்சை மிளகாய் 2 இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிட்டு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடணும். இப்போ இது கூடவே 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி தோல் சீவிட்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதையும் இந்த வெங்காயத்தோடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு கலர் மாதிரி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தோட கலர்லாம் நல்லா மாறி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் நான் இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியும் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த சூடுலேயே அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறி வந்தோடனே இதை நம்ம அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா ஆறின வெங்காய தக்காளியெல்லாம் எடுத்து இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 தேங்காய் பதி இது போல் திருகிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காயை வந்து இது போல் திருகிட்டு சேர்க்கலைன்னா மிக்ஸி ஜாரில் முன்னாடியே தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காய தக்காளி சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை தாளிக்கிறதுக்காக அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவும் சேர்த்துக்கலாம். என்னுடைய காரத்துக்கு ஏற்ற அளவு நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்லேயே இதை ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம எந்த அளவுக்கு நம்ம நண்டு சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த மசாலாக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும். இந்த மிளகாயோட நெடியெல்லாம் போயிட்டு இது போல் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குதுல. இந்த நேரம் நல்லா நம்ம ஏற்கனவே ஆவி கட்டி வச்சுருக்கோம்ல நண்டு, அந்த நண்டு அந்த தண்ணியோடவே சேர்த்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த நேரம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். சப்போஸ் உப்பு காரம் எதனா குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இந்த மிளகாயோட காரம் விட மிளகுத்தூள் காரம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலே அரைச்சி வச்சுருந்த மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நண்டில் இது போல் மிளகுத்தூள் சேர்த்து செஞ்சோன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து நான் வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை நல்லா கொதிக்க ஆரம்பித்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா நண்டு கொதித்து இந்த சாரெல்லாம் இறங்கி சூப்பராக நமக்கு கிரேவியும் நல்லா திக்காகி வர ஆரம்பிக்குது. இந்த பதம் வரணும். இந்த பதம் வந்தால் தான் நமக்கு இந்த மசாலாலாம் நல்லா நண்டோடு சேர்ந்து நல்லா ஊறும். இது நல்லா 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நல்லா திக்னஸும் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தாராளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சூப்பரான நண்டு கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ஷாக இந்த நண்டு கிரேவி நமக்கு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.